வணக்கம் மக்களே, welcome to Maha's kitchen. என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற சின்ன சின்ன சமையல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஜவ்வரிசி பாசிப்பருப்பு தேங்காய் பால் பாயசம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ஜவ்வரிசியை எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ஆழமான பாத்திரத்தில் வேக விட்டுருங்க. அது நல்லா வெந்துட்டுருக்கட்டும். முக்கால் பதம் வெந்தாலே போதும். நம்ம பருப்போட வேறு வேக விட போகிறோம். அதனால் முக்கால் பதம் வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்மளுக்கு தேவையான அளவு முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆகுற அளவுக்கு அதை வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. பருப்பு பாயசத்துக்கு கிஸ்மிஸ் தேவையில்லை, அதனால் நான் கிஸ்மிஸ் போடலை. முந்திரி பருப்பு மட்டும் பொன்னிறமாக பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு சின்ன கப் அளவுக்கு நான் ஒரு 3 கப் அளவுக்கு பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பு சேர்த்து அது நல்லா வறுபடுற அளவுக்கு, நிறம் மாறி வறுக்கிற அளவுக்கு வறுத்துக்குங்க. வறுக்கையிலே நல்லா வாசனை வரும். நல்லா வறுபட்டுருச்சு. கருகிடக்கூடாது, நல்லா நிறம் மாறி வந்தாலே போதும். அந்தளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ ஒரு தண்ணி வந்து ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாம் பருப்பை. அது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருக்க ஜவ்வரிசியும் அதோட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்போட ஜவ்வரிசியும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. சேர்த்து நல்லா ரெண்டும் நல்லா கொதி வரட்டும். இப்போ தட்டி வச்சுருக்க வெல்லத்தை அதோட சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையிற அளவுக்கு இதையும் நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு 4-5 ஏலக்காவை தட்டி சேர்த்துருக்கேன் நான். பவுடராக போடல, தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ வெல்லம் எல்லாம் கரைஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பையும் அதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு. இந்த தேங்காய் பாலையும் அதோட சேர்த்துக்குங்க. அடுப்பு அமர்த்திட்டு சேர்த்துக்குங்க, இல்லைன்னா ஒரு மாதிரி தெரிஞ்ச மாதிரி ஆயிடும். இப்போது பாசிப்பருப்பு ஜவ்வரிசி தேங்காய் பால் பாயசம் ரெடி. நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.